Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான Chow chow Kootu தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த Chow chow கூட்டில் நிறைய ஹெல்த்து ச சத்துலாம் இருக்குது, நிறைய இது இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இப்போ இப்போ எப்படி செஞ்சிடலாம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சௌ சௌ இது வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோலை சீவிட்டு க கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெங்காயம், பாசிப்பருப்பு, பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, மிளகாத்தூள், கொத்தமல்லி, தேங்காய். இப்போது ஒரு இதில் வந்து பாத்திரத்தில் வந்து நம்ம இந்த சௌ சௌ சேர்த்துடலாம். சௌ சௌ பார்த்திங்கன்னா தோலெல்லாம் சீவிட்டு தான் அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். அதை சேர்த்துட்டு பாசிப்பருப்பு சேர்த்துருங்க. பாசிப்பருப்பு வந்து ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்துடலாம். பச்சை மிளகா வந்து நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ அதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து கடுகு முதல்ல சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இந்த Chow chow Kootu பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு சாப்பாடு எதுவுமே மீறாது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய இதில் வந்து நான் எல்லா ரெசிபீஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா எல்லா மல சமையல் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் வரமிளகா சேர்த்துருங்க. அதில் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். அதில் சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா என்னோடய ஷா இதில் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாமும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதில் வந்து என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் நான் சென்ட் பண்ணுவேன். இப்போ அதில் வந்து இதில் கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சௌச்சை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கு பாருங்கள், அதை இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தனியாக அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும் சௌச்சவை. இப்போ அதை சேர்த்துட்டு அதை நல்லா அதை கலரி விட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த நல்லா அதோட இப்போ நல்லா கலரி விட்டுருங்க எல்லாத்தையும். இப்போ பாசி பருப்பெல்லாம் நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். இதோட அப்படியே அதில் கலந்து கலந்து விட்டுடலாம்.
இது வந்து இந்த சௌ சௌ கூட்டு வந்து தொட்டுக்க வந்து அப்பளம், வெத்தல் இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு வறுவல் சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ இதில் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி விட வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா சௌச்சவே தண்ணி விட்டுக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுருங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு இது அப்படியே அது இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்துருங்க. இப்போ அதை நல்லா அது அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் தேங்காய் சேர்த்துடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இதில் அப்படியே தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள். அந்த கிரேவிலாம் கொஞ்சம் நல்லா வதங்கி எல்லாம் எல்லாம் சேர்ந்து இதுவாகிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தேங்காய் அதில் சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு சௌ சௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த சௌ சௌ கூட்டு. இப்போ இதில் கொத்தமல்லி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு சௌ சௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye.